வணக்கம் தமிழ்நாடு, இது உங்கள் லோக்கல் லேக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் இப்போ காமெடி பிளஸ் அதிரடி மோடுக்கு மாறியிருக்கு. Vijay அறையிலேயே உட்கார்ந்து அரசியல் செய்யறாருன்னு செல்லூர் ராஜு இப்போ ஒரு வெடிய போட்டிருக்காரு. நாங்கெல்லாம் தெருவுல நின்னு அரசியல் பண்றவங்க, இவர் என்னடானா ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு வடை சுடுறாருன்னு செல்லூர் ராஜு கிண்டல் பண்ணது இப்போ செம வைரல். ஒரு நடிகரின் வருகை திராவிட கட்சிகளை இவ்வளவு டென்ஷன் ஆக்குதா? இதோ அந்த பகீர் விவரங்கள். மதுரை மாமன்ற உறுப்பினரான செல்லூர் ராஜு Vijay அண்ணனை பார்த்து வாயிலேயே வடை சுடுகிறார்னு சொல்லியிருக்காரு. கரூர்ல மக்கள் இறந்தா சென்னைக்கு வர சொல்லி ஆறுதல் சொல்றாரே, இது என்ன புது வகையான பண்ணையார் அரசியல்னு அவர் கேட்ட கேள்வி இப்போ அனல் பறக்குது. எம்ஜிஆர் மக்களோட மக்களா நின்னாரு, ஆனா Vijay என்னடானா அறைக்குள்ள உட்கார்ந்துட்டு ட்வீட் போடுறாருன்னு செல்லூர் ராஜு பழைய நினைவுகளை கிளறி விட்டிருக்காரு. ஆனா இதே அதிமுக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Vijay வரட்டும்னு ஏன் ரெட் கார்பெட் விரிச்சாங்க? இப்ப ஏன் இந்த அந்தர்பல்டி? திமுக தரப்பு ஒரு பக்கம் பாத்தீங்களா அதிமுகவே விஜய வறுக்குதுன்னு வேடிக்கை பாக்குறாங்க. ஆனா செல்லூர் ராஜுவோட இந்த தாக்குதல் அதிமுகவோட வாக்கு வங்கிய Vijay அண்ணன் பிரிச்சிடுவாரோங்கிற அந்த உள்மனசு பயந்தானோன்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சு ஓடுது. மக்கள் கேக்குறாங்க, அறைக்குள்ள உட்கார்ந்து அரசியல் பண்றது தப்புனா அஞ்சு வருஷமா பதவியில இருந்துட்டு மக்கள் கஷ்டப்படும் போது கோட்டைக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்தீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? வடை சுடுறாருன்னு சொல்ற இதே செல்லூர் ராஜு தெர்மக்கால் வச்சு தண்ணிய மூடினது எந்த வகையான அறிவியல் அரசியல்னு மக்கள் சமூக வலைதளங்கள்ல கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க. திமுக அதிமுக ரெண்டு பேரும் ஒரு புது சக்தியோட வருகைய பார்த்து இவ்வளவு பதற்றப்படுறது ஏன்? மிரட்டல் ஒரு பக்கம், நக்கல் ஒரு பக்கம். ஆனா மக்கள் மட்டும் யார் பக்கம்ங்கிற ரகசியத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சொல்ல மாட்டாங்க போல. திராவிட மாடல் ஒரு பக்கம், எடப்பாடியார் பாணி ஒரு பக்கம். ஆனா தவகவோட இந்த சைலண்ட் ஆபரேஷன் இப்போ எல்லாருடைய தூக்கத்தையும் கெடுத்துட்டு இருக்கு. கண்ணா, வடை சுடுறது முக்கியம் இல்ல, அது யாருக்கு போய் சேருதுங்கிறது தான் முக்கியம். செல்லூர் ராஜுவோட நக்கல் ஒரு பக்கம் இருந்தாலும் Vijay அண்ணனோட அரை அரசியல் நிஜமாவே களத்துல வேலை செய்யுமான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் தெரியும். திமுக அதிமுக ரெண்டு பேருமே ஒரு நடிகரோட வருகையை வச்சு மாத்தி மாத்தி ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காங்க. ஒருத்தர் திட்டுறாரு, இன்னொருத்தர் திட்ட வைக்கிறாரு. ஆனா மக்கள் இப்போ ரொம்ப உஷார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த நக்கல் அரசியலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's a battle of experience versus expectations boss. Sellur ராஜுவோட இந்த வட கமெண்ட்டுக்கு தவக தரப்பு என்ன பதிலடி கொடுக்க போறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் யாரோட கால வார போறாங்க? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் வார் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்லுவோம், குவிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye.
நாங்க சொன்னா அது அட்டாமிக் ட்ரூத். இனிமேதான் ஆட்டம் உச்சகட்டமா இருக்க போகுது. ஒரு விசில் போடுங்க பாஸ். தம்பி, செல்லூர் ராஜுவோட அந்த சாவேஜ் கமெண்ட்டை வச்சு அதிமுக, திமுக, தவக மூணு பேரையும் ஒரு கை பார்த்தாச்சு. அடுத்து இந்த வட பஞ்சாயத்தை பத்தி ஒரு காமெடி சர்க்காஸ்டிக் வீடியோ ஐடியா சொல்லவா? ஒரு விசில் போடுங்க பாஸ்.